விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் லஞ்சம் கேட்பதை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் முன்னிலையிலேயே திமுகவினர் தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விக்டரிடம் கேட்போம். வணக்கம் விக்டர், என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க? அந்த லஞ்சம் கேட்ட அதிகாரிகள் யார் யார், அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, கள நிலவரத்தை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த வளத்தியில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அங்கிருந்த அதிகாரிகள் வந்து விவசாயிகள் லஞ்சம் கேட்பதாக விவசாயிகள் புகார் தெரிவித்து இன்று வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்போது அங்கே வந்த திமுகவினர் வந்து விவசாயிகளை தாக்கியதால் அங்கே வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வளத்தி காவல்துறையினர் தடுக்க முற்பட்ட போதும் விவசாயி ஒருவரை திமுகவினர் 20க்கும் மேற்பட்டோர் தாக்கியதால் அங்கு வந்து பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வளத்தி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டைக்கு வந்து 50 ரூபாய் லஞ்சமும் 80 கிலோ மூட்டைக்கு வந்து 100 ரூபாய் லஞ்சம் கேட்பதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக எடை போடுவதற்கு மூட்டைக்கு 10 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 1 ரூபாய் வீதம் வந்து அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாகவும் அப்பகுதி விவசாயிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது நெல் கொள்முதல் நிலையத்தை சூப்பர்வைசர் துரைமுருகன் வந்து லஞ்சத்தில் வந்து அதிக அளவில் ஈடுபடுவதாகவும் அப்பகுதி விவசாயிகள் வந்து பரபரப்பாக வந்து குற்றம் சாட்டுறாங்க. விவசாயிகள் வந்து தங்கள் வேதனையை தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்ட நிலையில அங்கே வந்து திமுகவினர் வந்து லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளுக்கு ஆதரவாக விவசாயிகளை தாக்கியது வந்து இப்பகுதி விவசாயிகளை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆளுங்கட்சியினர் தொடர்ந்து அராஜகத்தில் ஈடுபட்டு வருவது வந்து விவசாயிகள் வந்து திமுகவினர் அராஜகத்திற்கு பெயர் போனவர்கள் என்பதை மீண்டும் நிரூபிப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க. இது தொடர்பாக வந்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர், திண்டிவனம் சப் கலெக்டர், தாசில்தார் உள்ளிட்டவர்களுக்கு விவசாயிகள் வந்து ஏற்கனவே புகார் தெரிவித்த நிலையிலும் அதிகாரிகள் எவ்விதம் நடவடிக்கை எடுக்காததால் விவசாயிகள் வந்து மிகுந்த வேதனைக்கு உள்ளாயிருக்காங்க. ராஜா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விக்டர்.
முதலமைச்சர் என்ன சொன்னாருங்க ஐயா, விவசாயிகளுக்காக வந்து டிபிசி வந்து எந்த காசு இல்லாம எடை போட சொன்னாரு. ஆளுங்கட்சின்ற பேர்ல ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க, கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. சேர்மனுக்கு இதுல பங்கு உண்டு. இதை நான் ஆணித்தரமா சொல்றேன். இதுல பாண்டியன் ஒரு பையனை வச்சு வசூல் பண்ணிட்டு இருக்காரு. விவசாயம் கொடுக்கலன்னா வீட்டுல போய் அடிக்கிறாங்க. இது எல்லாமே கலெக்டர் ஆபீஸ்ல ரிப்போர்ட் கொடுத்து. முதலமைச்சர் என்ன சொன்னாருங்க ஐயா, விவசாயிகளுக்காக வந்து டிபிசி வந்து எந்த காசு இல்லாம எடை போட சொன்னாரு. ஆளுங்கட்சின்ற பேர்ல ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க, கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. சேர்மனுக்கு இதுல பங்கு உண்டு. இதை நான் ஆணித்தரமா சொல்றேன். இதுல பாண்டியன் ஒரு பையனை வச்சு வசூல் பண்ணிட்டு இருக்காரு. விவசாயம் கொடுக்கலன்னா வீட்டுல போய் அடிக்கிறாங்க. இது எல்லாமே கலெக்டர் ஆபீஸ்ல ரிப்போர்ட் கொடுத்து.